முதல்வருடைய மகனும் மருமகன் மருமகன் சபரீசனும் வந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சிட்டாங்கங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பார். நீங்கள் அங்கே சிசிடிவி கேமரா அது இது எல்லாம் வச்சுருக்கீங்க, ஆனால் லஞ்சமும் வாங்கிடுறீங்க. லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. இதெல்லாம் ஆரத்தி எடுத்தால் வரவேற்க முடியும் ரவுடியா அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சு. என்ன யாரும் கேள்வி கேட்க முடிஞ்சுது? சோற்றால் அடித்த பிண்டங்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் தமிழர்கள் சோற்றால் அடித்த பிண்டங்கள். என்ன வேணால் பண்ணுங்க, கடைசியில் அப்படி ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தூக்கி போடுங்க, ஓட்டு உங்களுக்கு போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக ஆட்சியில் வந்து அதிகாரிகளின் ஆட்டம் தான் அதிகமாக இருக்கு. அந்த அந்த மாதிரி பார்த்தோன்னா இப்ப தமிழகத்துல திமுக அதிமுக இரு திராவிட கட்சிகளுமே ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆண்டு கடன் மாநிலமாக தான் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம், இதுல எந்த ஒரு தேசிய கட்சியுமே உள்ள நுழையாத மாதிரியே இருக்கு. இப்ப கடன் தான் ஆயிருக்கே தவிர தமிழகத்துல அமைச்சர்கள் எல்லாருமே சொத்து குவிப்பு வழக்குல தான் உள்ள போறாங்க. அமைச்சர்கள் யாருமே கடனாளி ஆனதா சரித்திரமே இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இவன் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழகத்தில் வந்து அந்த நேர்மை, நீதி, அந்த ஒழுக்கம், அந்த இது எல்லாமே போயிட்டு இவங்க என்ன கொண்டு வராங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ பேசுனது வெளியே வந்துச்சு. அதில் அவர் என்ன சொல்ற வார்த்தையை பார்த்துனுங்க, முதல் ஒரு ஒரு வருஷத்திலேயே முதல்வருடைய மகனும் மருமகன் மருமகன் சபரீசனும் வந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சிட்டாங்கங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பார். அது பண்ணது கொள்ளை, அடித்தது கொள்ளை, அது ஊழல். அப்போ வந்து அதை எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா, அது வந்து ஊ அது ஊழல் பண்ணாங்கன்னு அவங்க சொல்லலை, சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஊழலுக்கு பேர் சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அப்போ வந்து அது அது இது வந்து அது ஆட்சியாளர்கள் மத்தியில் இதுவே அப்படி ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் போய் நின்னீங்கன்னா, ஒரு சாதாரண அரசு ஊழியராக ஒருத்தர் இருக்கார், ஒரு அதிகாரியாக இருக்காருன்னா, அவர் வந்து நான் இவ்வளோ சம்பாதிச்சேன்னு தான் சொல்லுவார். அவர் வாங்கினதெல்லாம் கொள்ளையடிச்சிருப்பார். அவ்வளோ அவ்வளோ லஞ்சமாக இருந்திருக்கும். அதை ரிஜி சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸெல்லாம் சொல்லவே வேண்டாம், தாலுகா ஆஃபீஸெல்லாம் சொல்லவே வேண்டாம், எதுவுமே எந்த இது வேணாம், நீ என்னத்தை வேணால் எழுதிட்டு போங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டி எனக்குன்னு எழுதுனாலும் கையெழுத்து போட்டு ரூபா மட்டும் கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஆட்சியாளர்கள் நல்லவனாக இருந்தால், நேர்மையானவங்களாக இருந்தீங்கன்னா அதிகாரிகளும் நேர்மையாக தான் இருப்பாங்க. ரொம்ப வேண்டாம், பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் எல்லா துறையிலையும் ஊழல், மத்திய அரசு அலுவலகங்கள் அனைத்தும் இந்த ஊழலில் மலிஞ்சு போச்சுது. எல்லா அதிகாரிகளும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஆட்சி மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மோடி வந்து பிரதமராக உட்கார்றாரு. அதே அதிகாரிகள் தானே இருக்காங்க. அதுக்கு பிறகு அதே அதிகாரிகள் தானே, வயசான பிறகு ரிட்டையர்ட் ஆனதை அது விட்டுருங்க. ஆனால் அந்த அதிகாரிகள் இன்னும் யாரையும் மாற்றலையே, அதே அதிகாரிகள் தான் இந்தியா முழுக்க மத்திய அரசில் பணியாற்றிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் எப்படி நேர்மையாக இருக்காங்க?
இப்போ எங்கேயாவது மத்திய அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப அபூர்வமாக தானே இருக்குது. அப்போ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு பெரிய லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது மத்திய அரசு மோடி நிர்வாகத்தில் பெரிய அளவில் குறைஞ்சிருக்குல்ல. அப்போ அந்த ஆட்சியாளர் இருக்கிறவன் எப்படி இருக்கிறானோ அதை பொறுத்து தான் சிறைக்கிறவன் ஒழுங்காக சிறைப்பான். நம்ம கிராமத்தில் அந்த பழமொழி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கலாம். மத்திய அரசில் ஒரு பிரதமர் எப்படி உட்கா யார் வந்து உட்கார்றாங்கிற பொறுத்து தான் அது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், மக்களும் அதே மாதிரி தான். நீங்கள் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கலைன்னா அப்போ அந்த மக்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்காம வேலை நடக்குங்கிற எண்ணம், அந்த நம்பிக்கை வந்துட்டுன்னா கட்டாயம் அவங்களும் லஞ்சம் கொடுக்க முன் வர மாட்டாங்க. அதாவது வெளிநாட்டுக்கு நமக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. வெளிநாடுகளில் அவன் வந்து சட்டத்துக்கு புறம்பாக ஒரு வேலையை செய்யணும், அவன் செய்யக்கூடிய வேலையில் சட்டத்துக்கு புறம்பாக ஒரு வேலையை செய்யணும், அதுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்தா தான் செய்வான். அவன் சட்டப்படியான விஷயம் கண்டிப்பாக நடந்துடும். ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக சட்டத்துக்கு முறை இது சட்டத்தை வளைச்சி உங்களுக்கு தவறான ஒரு பாதையில் உங்களுக்கு வந்து ஒரு காரியத்தை முடிக்கணும், நீங்கள் எல்லாரும் ஒத்துக்க மாட்டான். ஒத்துக்க அது எந்த நாடாக இருந்தாலும் இந்த பெரும்பாலான நாடுகளில், உலக நாடுகளில் இதுதான் நடைமுறையில் இருக்குது. சட்டப்படி செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்து செய்ய வைக்க வேண்டியது இருக்கும். அது முடியும், அது அந்த அதிகாரியை பொறுத்து, எல்லா அதிகாரியும் அதுக்கு உட்படவும் மாட்டான். இது அங்கே. இங்கே அவன் அவன் வேலை செய்கிறதுக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. தாசில்தாரும் கையெழுத்து போடணும், இந்த கம்யூனிட்டி சர்வேல நீங்கள் அதுக்கும் லஞ்சம் கொடுத்தா தானே செய்றீங்க. சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு பத்திரப்பதிவு செய்து தரணும், அதுக்கு கால அவகாசம் பதினஞ்சு நாள் கொடுத்துருக்கீங்க, இல்லை எவ்வளோ நாள் கொடுத்துருக்கீங்களோ அந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் செய்து கொடுத்தா இவன் ஏன் லஞ்சம் தர போகிறேன்? நீங்கள் அங்கே சிசிடிவி கேமரா அது இது எல்லாம் வச்சுக்கிறீங்க, ஆனால் லஞ்சமும் வாங்கிடுறீங்க. லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று வச்சுருக்கீங்க, ஆனால் அந்த துறை என்ன செய்யுதுன்னு தெரியல. அது வந்து என்ன செய்யுதுன்னா, இதுக்கு முந்தின ஆட்சியில் யார் யாரெல்லாம் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு அந்தந்த இவரை படி அவரை படின்னு ஒரு நாலு பேரை இப்போ மு க stalin சொல்கிறாங்கன்னா அந்த நாலு பேரையும் அந்த மட்டும்தான் அந்த வேலையை செய்யுது. அது அது பிறகு வேறு யாரையும் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ சம்பிரதாயத்துக்கு ஒரு ரெண்டு அதிகாரி அங்கே லஞ்சம் வாங்கினா பிடிச்சுன்னு சொல்லி கணக்கில் எழுதிடுறாங்க, அவ்வளோதான். அதோட அது முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் அதிமுக ஆட்சி, இதுக்கு முந்தின வருஷம் அடுத்த அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க திமுகவில் பொன்முடி அவரு இவரு இதெல்லாம் பிடி ஓகே பிடிச்சிட்டாங்க, அந்த கேஸெல்லாம் அப்பீல் பண்ண பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் ஒழியணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முத வந்து அந்த ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அது பொறுத்து தான் அது அதிகாரிகளும் மாறுவாங்க. இப்போ இவங்க வந்து எல்லாமே சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரம் ஒரு தொண்ணூறுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் ரெண்டு பேர் கிராமத்தில் ஒரு கிராமத்தில் ரெண்டு பேர் குடிகாரனாக இருக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ரெண்டு பேர் குடிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேருக்கும் மரியாதை இருக்காது. அந்த காலகட்டத்தில் யாராவது ஒரு அதிகாரி வந்து லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லி தொண்ணூறுகளில் கூட லஞ்சம் வாங்கி ஏதாவது குற்றச்சாட்டுனா அந்த குடும்பமே வந்து தற்கொலை செய்த குடும்பம்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் தற்கொலை செய்திருவாங்க அவங்க. அந்த இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கான பொண்டாட்டியை வந்தேன்னு சொல்லி அவங்க தற்கொலை பண்ணி விடுவாங்க. ஏன்டா ஒன்னே போய் நான் பெத்தேன், இந்த வயிற்றுலேயே பெத்தேன்லாம் திட்டி விடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி வளர்த்த பா பாரம்பரியத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு பாருங்க. ட்ரிங்க்ஸ் அடிக்காதவனை கண்டுபிடிக்க முடியாது, ஸ்மோக் பண்ணவனா கண்டுபிடிக்க முடியாது. அதுமாதிரி லஞ்சம் வாங்கலைன்னா நீ பிழைக்க தெரியாதவன்னு சொல்லிட்டாங்க. லஞ்சம் வாங்கலையா நீ வேலைக்கு போகிறதே லஞ்சம் கொடுத்தானே.
த ரேஷன் கடையில் தற்காலிகமான ஒரு டெம்பரரி வேலைக்கு அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்க முன் வராங்க. முன் கொடுத்தா தான் கிடைக்கும். அப்போ எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கணும்னு கொடுக்குறாங்க. அப்போ முடிஞ்சு போச்சுல்ல. இந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் அடைக்கணும், திருப்பி நீங்கள் சம்பாதிக்கணும். அதானே சம்பாதிச்சானு சொல்கிறேன் சொல்லி சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் அங்கே வந்து யார்கிட்டயாவது கையேந்தான் தான் கையேந்த தான் செய்வீங்க, கையேந்த வைக்கிறாங்க. அப்போ இது வந்து மொத்தத்தையுமே அந்த சொசைட்டியே வந்து நாசமாகி போச்சுன்னு தான் என்னுடைய கருத்து. அல்ல அதுக்கு காரணம் வந்து ஆட்சி மாறும்போது இதெல்லாம் மாறும் கண்டிப்பாக. யூபியில் பான் பராக் போட்டு தான் துப்பிட்டு கிடந்தாங்க. பதினோரு மணிக்கு மேலே தான் அதிகாரிகள் அரசு ஊழியர்கள் எல்லாம் ஆசு வந்து இது அலுவலகத்துக்கே போனாங்க. யோகினி ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்த உடனே எல்லாம் கரெக்டாக முறையாச்சுதுல்ல. ரவுடிகளெல்லாம் துள்ளாட்டம் போட்டாங்க. என்ன புல்டோசர் பாபான்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் எல்லாம் சட்டத்துக்கு புறமா கேட்டால் இடித்து தள்ளின்ட்டார், முடிஞ்சு போச்சுல்ல. ரவுடிகள்லாம் கொட்டத்தை அடக்கி விட்டாரு, என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டார்ல. நீ இவங்க ரிப்போர்ட்டரே வந்து நின்று கேட்கும், நீங்கள் என்ன சட்டத்தை கையில் எடுத்து எல்லாம் என்கவுண்டர் போகணும் என்னன்னா அவங்க வந்து இதெல்லாம் ஆரத்தி எடுத்தால் வரவேற்க முடியும் ரவுடியா அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சு. என்ன யாரும் கேள்வி கேட்க முடிஞ்சுது? அப்படி ஒரு ஆட்சியாளர் வரும்போது எல்லாமே மாறுமே வழியே. ஆனால் இப்போ இவங்க சீரழித்து வச்சு விட்டாங்கிறது தான் என்னுடைய
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனநிலை தற்போது வரும் தேர்தலில் கண்டிப்பா எதிரொலிக்குமா? ஒரு நல்ல மாற்றம் வருமா?
கண்டிப்பாக வரும். அதில் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க என்ன, குறிப்பாக தி திமுக அரச திமுககாரங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நினைக்கிறாங்க, ஆனால் அது நடக்காதுன்னு அவனுக்கும் கொஞ்சம் இப்போ சந்தேகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளும் அப்படின்னா, பணம் கொடுத்தா இவங்க வந்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதை வந்து அரசாங்க பணத்தை எடுத்து தான் இவங்க அதிகமாக கொடுப்பாங்க. இல்லை இப்போ அந்த ஆறாயிரரூபா வெள்ள நிவாரணம்னு சென்னையில் கொடுத்தது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கூட வந்து இது மாதிரி தான் ஒரு அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. ஒரிஜினலாக பாதிக்கப்பட்டவங்களும் கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பாதிப்புக்கு தக்கவாறு அவங்களுக்கு அதிகமாகவே கொடுத்துருக்க முடியும், கொடுத்துருக்கணும். ஒரு குடிசைக்குள்ளே தண்ணி போச்சு அப்படின்னாலே அந்த உயிரிழப்பு இல்லாட்டம் கூட அவங்க வீ அந்த ஒரு சின்ன அவங்களுடைய வசதி தக்கவாறு சின்ன சோபா செட்டு வச்சுருப்பாங்க, அதை அவ்வளோ நாசமாயிடும். அது திருப்பி நீங்கள் சரி பண்ண முடியாது, காய போட்டெல்லாம் ஒன்றும் வைக்க முடியாது. சோபா செட்லாம் தண்ணி ஊறிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க ஏதோ ஒரு பழைய டிவி ஒன்று வச்சுருக்காங்கன்னா அது போயிருக்கும். இப்போ நீங்கள் புது டிவி தான் நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ அவங்களுடைய இழப்பு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த வீட்டுக்கு நீங்கள் அதெல்லாம் கணக்கெடுத்து முறையாக எவ்வளோ பாதிப்புன்னு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா உதாரணத்துக்கு பாதிப்பு இருக்குன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு எழுபத்தையாயிரம் ஒரு அறுபதாயிரம் ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா அது கரெக்டான ஒரு இதாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அவன் ஏழாவது ஃப்ளோர் எட்டோ எட்டாவது ஃப்ளோரில் இருக்கவனுக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபா நிதி கொடுத்துருக்கீங்க. எது கொடுத்தீங்க? ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே தண்ணி வரலையே, தூத்துக்குடியில் தான் வந்துச்சு, திருநெல்வேலியில் தான் வந்துச்சு, சென்னையில் எந்த இடத்துல வந்துச்சு? வேளச்சேரி பகுதியில் தண்ணி நிறைய வந்துச்சு, அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் அதுக்கு மேலே இருந்தவனுக்கு வெள்ளத்தினால பாதிப்புன்னு சொல்ல முடியாது, இழப்புன்னு. ரெண்டு நாள் எல்லாரும் நம்ம வீட்டில் இருந்தோம், அவ்வளோதான். கரண்ட் இல்லாமல் நாலு நாள் உட்காந்துருந்தோம், அந்த மாதிரிப்பட்ட பாதிப்பு. அதை நீங்கள் அதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஆட்கள்லாம் எது கொடுத்துருக்கீங்க? இல்லை, அதாவது ஏழை பணக்காரனை விட்டுருங்க, பாதிப்பு வந்திருக்கா இல்லையா? காரு பாதிப்பு அதுக்கு நீங்கள் கொடுங்க, டூ வீலர் பாதிப்பு அதுக்கு நீங்கள் கொடுங்க, உண்மையிலே வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து இதெல்லாம் பாதிப்பு கொடுங்க. நீங்கள் பாதிப்பு இல்லாதவனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ரெண்டாவது ரெண்டாவது மாடி மூணாவது மாடி, இது தெருவிலே தண்ணி அரை மணி நேரம் கால் மணி நேரம் நின்று வடிஞ்ச பகுதியெல்லாம் இருக்குது. எங்கள் பகுதி அப்படி தான்.
அது அதுலேயும் இன்னொரு பகுதியில் தண்ணி நின்றுச்சு தான். அப்போ தண்ணியே வ தேங்காத பகுதி அங்கெல்லாம் அப்போ இவங்க கோவிச்சுக்குவாங்க, இவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களுக்கு கொடுக்கலாம் வருத்தப்படுவாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க மட்டும், நீங்கள் லிஸ்ட்டே நீங்கள் தானே கொடுத்தீங்க. ஒரு லிஸ்ட்டை நீங்கள் வச்சுருக்கீங்க கையில். இவங்க வந்து ரேஷன் கார்டை தூக்கிட்டு வராங்க, உடனே அதில் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டுக்கு இருக்கா இல்லையான்னு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்படின்னா லிஸ்ட்டு நீங்கள் போட்டுட்டீங்க முதவே. அந்த லிஸ்ட்டில் அந்த ரேஷன் கார்டுக்கு இருந்துன்னா ஓகே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்டீங்க. அவங்க வந்து எத்தனாம் தேதி செவ்வாய்க்கிழமை வாங்க, பன்னெண்டாம் பத்தொம்பதாம் தேதி வாங்க, இருபதாம் தேதி வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து வாங்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தான் லிஸ்ட்டே எடுத்தீங்க, அப்போ எந்த அடிப்படையில் இந்த லிஸ்ட் எடுத்தீங்க? ரேஷன் கார்டு இல்லை இல்லை இருக்கக்கூடிய ஆள் எல்லாத்துக்குன்னா பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ரேஷன் கார்டு இருக்காது, ஊரில் இருக்கும், ஆனால் அவன் இங்கே இருப்பான், அவனுக்கு எப்படி கொடுக்கணுங்கிற யோசிக்கணும். அப்போ மொத்தத்தில் பாதிப்பு என்ன நடந்துங்கிறத பார்த்து அதுக்கு தக்கவாறு தானே நீங்கள் இதை பண்ணணும். அப்போ இதெல்லாம் பண்ண தெரியலல்ல, இதை பண்ணலைல்ல. அப்போ எதுக்கு நீங்கள் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னா, இந்த பணம் ஆறாயிரம் ரூபா கொடுத்தா அவன் கண்டிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவான், திமுக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டுருவான்னு நம்புறீங்க. அந்த அடிப்படையில் அரசாங்க பணத்தை எடுத்தே வச்சு கொடுத்து நான் ஓட்டு வாங்கிடலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. அவன் எப்படி ஓட்டு போடுவான்? அப்படி போடுறதா இருந்தால் சும்மா ஒரு சின்ன லாஜிக். தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து விவசாயிகள் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா மோடி கொடுக்குற பணத்தை அக்கௌண்ட்டில் ஸ்ட்ரைட்டாக ஒரு பைசா கூட சேதாரம் இல்லாமல் வாங்கிட்டு இருக்காங்க. போன எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிஜேபிக்கு எவ்வளோ சி ஓட்டு கிடச்சுன்னு பாருங்கள். குறைந்தபட்சம் நீங்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாங்குறாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் குறைந்தபட்சம் ரெண்டு ஓட்டு வந்தாலே தொண்ணூறு லட்சம் ஓட்டு வந்திருக்கணுமே. பிஜேபி எங்கே வந்துச்சு? வராது. அதுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால தான் இப்போவும் இவங்க அப்படி நினைக்கிறாங்க, கடந்த காலத்தை வச்சு நினைக்கிறாங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் தமிழக, அது கருணாநிதி சொன்ன டைலாக் தானே, சோற்றால் அடித்த பிண்டங்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் தமிழர்கள் சோற்றால் அடித்த பிண்டங்கள். என்ன வேணால் பண்ணுங்க, கடைசியில் அப்படி ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தூக்கி போடுங்க, ஓட்டு உங்களுக்கு போட்டுருவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு உண்மையிலேயே காரணம் என்னென்னா, அதுக்காக தான் போன எலெக்ஷன்லலாம் வந்து மோடின்னு ஒருத்தர் வாராரு, பிரதம இப்போ பாராளுமன்ற தேர்தல் அப்போ மோடிக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இந்த வேலையை நல்லா செய்தாங்க தமிழ்நாட்டில். அப்போ என்ன பண்ணோம், ஆன்டி மோடி ஒரு இதை வேவை உருவாகணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும், மோடின்னா ஒரு பெரிய வில்லனாக சித்தரித்து அது சர்ச்சு மூலமாகவும் அது மசூதி மூலமாகவும் இன்னும் மற்ற இடங்கள் அலுவலக அரசு ஊழியர்கள் மூலமாக ஆசிரியர்கள் மூலமாகலாம் கட்டமைச்சு அழகாக பண்ணாங்க. இப்போ அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை. இப்போ மோடியை விட்டுட்டு அண்ணாமலை வந்துட்டார். மோடியை தாண்டி அண்ணாமலை இங்கே நிற்கிறார் தமிழகத்தில். இப்போ அண்ணாமலையா வந்து உதயநிதியா இல்லை அண்ணாமலையா மு க ஸ்டாலினான்னு வந்து நிற்கும்போது நீங்கள் என்ன சொல்லி நீங்கள் இனிமேல் அவரை டேமேஜ் பண்ணுவீங்க? அவரையும் நீங்கள் ஆட்டுக்குட்டி, நீங்கள் அது நீங்கள் அவன் ப்ரௌடு கண்ணடிகானி ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு சொல்லி எல்லாமோ சொல்லி பார்த்தீங்க. ஏதோ ஒரு மூதேவி ஏதோ ஒரு தப்பு பண்ணிச்சான், அது பிஜேபியா இருந்துட்டு போட்டு. தப்பு செய்யாதவங்க எல்லா இடமும் தான் இருப்பாங்க. என்ன பிஜேபியில் வந்து தப்பு செய்கிறவன் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பான். திமுகவில் மொத்தமே அஞ்சு பேர் பத்து பேர் தான் நல்லவன் இருப்பான். அவ்வளோதான் வித்தியாசம். மொத்தமே அப்படி தான், இவ்வளோ தான் வித்தியாசம், இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் தப்பு வந்து கண்டிப்பாக எல்லா இடமும் இருக்கும். எவனோ ஒருத்தன் செய்ததுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சம்மந்தம்? அப்போ அதை வந்து அப்படி எப்படியாவது இவரையும் வந்து டார்கெட் பண்ணி எதாவது பண்ண முடியுமான்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் அது எடுபடல. அதனால் நீங்கள் ரூபாயை கொடுத்து போகலான்னு சொல்லுது இதுக்கு முன்னாடி ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் இல்லை.
இன்றைக்கி ஆல்டர்னேட்டிவ் இங்கே மோடியும் மேலே நிற்கிறாரு, இங்கேயும் அண்ணாமலை நிற்கிறார். அதனால் ரூபாயை வாங்குவாங்க, ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. உங்களுக்கு திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவீங்க. முன்னாடியெல்லாம் ஒரு இது இருந்துச்சு, சரி வாங்கிட்டோம் என்னதான் ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு ஓட்டு இப்படியெல்லாம் கூட போட்டாங்க கடந்த காலங்களில். இனிமேல் அப்படி இருக்காது, உங்கள் அப்பா வீட்டு பணமா இதுதான் கேட்பாங்க. பணத்தை கொடுத்த உடனே நீங்கிட்ட கொள்ளையடிச்ச பணம் தானே குடியா ராசானு அழகாக வாங்கிடுவாங்க. நீ ரூபா வாங்கலைன்னா இவன் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ரூபாய் வாங்கிடுவோம். என்ன அவதான் கேள்வி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அப்பா வீட்டு பணமா, அவன் அப்பா வீட்டு பணத்தை தரான் வாங்கு, வாங்கிட்டு ஓட்டு யாருக்கு போடணுமோ நீ முடிவு பண்ணிக்கங்கிற லெவல் மனநிலைக்கு இப்போ வந்துட்டு இருக்காங்க. நூறு சதவீதம் வந்துட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் பெரும்பாலும் இப்படி யோசிக்கிறாங்க. அதில் வரக்கூடிய எலெக்ஷனில் அவங்க நினைக்கிற மாதிரி திமுக வெற்றி வாய்ப்புங்கிறது கூட்டணி பலமாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு சாத்தியப்படாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னொரு நாள் அதை பற்றி பேசுவோம். இந்த திமுகவுக்கு எதிரணியில் மக்கள் மனநிலையில் பயங்கர எதிர்ப்பு தான். அது எதிர்ப்பு இப்போ வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. இப்போ கடந்த காலத்தில் வந்து அஞ்சு வருஷம் முடியும் போது தான் அந்த எதிர்ப்பை வெளி பதிவு பண்ணுவாங்க, வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ரெண்டரை வருஷத்துல எதிர்ப்பை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை வெள்ளத்திலும் சரி, மத நெல்லையும் சரி, மற்ற இடங்கள்லையும் சரி, விவசாயிகள்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் பாருங்கள், பரவலாகவே இந்த வேவ் அப்படியே இருந்துட்டு இருக்கும். எதிரான மனநிலை வந்து வளர்ந்துக்கிட்டு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே வருது. திமுகவுக்கு உள்ளால இருக்கவங்களே உதயநிதி stalin ஐ ரொம்ப ஓவராக முன்னிலைப்படுத்தி அவரை அந்த பட்டம் சூட்டுற லெவலுக்கு கொண்டு வரதை பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து அது பயங்கரமான அதிருப்தியாக தான் இருக்குது. ஏன்னா திமுகவுலேயும் வந்து நிர்வாகிகளாக இருக்கிறது அதெல்லாம் விட்டுருங்க, அமைச்சர் எம்பி அதெல்லாம் விட்டுருங்க. நான் சாதாரணமாக இருப்பாங்களே, ஒரு விசுவாசியாக இருப்பாங்களே, ஏதோ ஒரு காரணத்தை எங்கள் தாத்தா இருந்தார் திமுகவில், இப்போ எங்கள் அப்பா இருந்தார், இப்போ நான் இருக்கேன்னு சொல்லலாம் கிராமத்தில் இருக்காங்களா, அவன்லாம் எப்படி இதை ஏற்றுக்குவாங்க? அவங்க ஏற்றுக்கலை, இதை ரசிக்கலை. அவங்க வந்து இதை ஒரு இதை இதுக்கு அண்ணாமலை இவ்வளோ பரவாயில்லப்பா, அந்த மனுஷன் மோடி நல்லது தானே செய்கிறாருங்கிற மனநிலைக்கு வராங்க. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய எலெக்ஷனில் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா சார். அப்ப தமிழகத்தில் வரும் தேர்தலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்ன்ற மாதிரி சொல்றீங்க. பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்க வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.